அன்பின் உள்ளங்களே, இப்படித்தான் ஒரு சின்ன பையன், அவனுக்கு ஒரு 50 ரூபாய் பணம் தேவைப்பட்டது. யாருக்கிட்ட கேட்கறது அப்படின்னு தெரியல. உடனே என்ன பண்றான், ஒரு லெட்டர் எழுதுறான். தன்னுடைய விலாசத்தை போட்டுட்டு ஒரு லெட்டர் யாருக்கு எழுதுறான் அப்படின்னு பார்த்தா கடவுளுக்கு எழுதுறான். கடவுளே, நான் நலம், நீங்க நலமா? எனக்கு ரொம்ப அர்ஜென்டா ஒரு 50 ரூபாய் தேவைப்படுது, உடனடியாக அனுப்பி வைக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கடிதத்தை ஒரு என்வலப்புக்குள்ள வைத்து விட்டு அங்க அட்ரஸ் பண்றான். எப்படி அட்ரஸ் பண்றான்? கடவுள் விண்ணுலகம் அப்படின்னு சொல்லிட்டு போஸ்ட் பாக்ஸ்ல போய் போட்டுடுறான். அந்த கடிதங்கள் எல்லாம் எடுப்பதற்காக தபால்காரர் வருவார் இல்லையா? வந்தவர் என்ன பண்றாரு, எல்லா கடிதங்களையும் எடுத்துட்டு அவற்றை தரம் பிரிக்கிற வேலையில பார்க்கிறாரு. இது என்ன வித்தியாசமான விலாசமா இருக்குதே, கடவுள் விண்ணுலகம். சரி, யாரு எழுதி இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதை உடைச்சு பார்க்கிறாரு. ஒரு சின்ன பையன் எழுதி இருப்பது அவருக்கு புரியுது. அப்போ உடனடியாக அவருக்கு ஒரு யோசனை, சரி, கடவுள் மேல நம்பிக்கை வச்சு இந்த பையன் எழுதி இருக்கிறானே, உன்னுடைய நம்பிக்கையை நம்ம கொலைச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்ட அந்த 50 ரூபாய் பணத்தையும் அவனுக்கு அனுப்பி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பர்ஸை பார்க்கிறாரு. அந்த பர்ஸ்ல வெறும் 40 ரூபாய் பணம் தான் இருக்குது. சரி, என்ன பண்ணிக்கிறது, பரவாயில்ல, இதையாச்சும் அனுப்பி வைப்போம், அந்த பையனுக்கு உதவியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த தபால்காரர் என்ன பண்றாரு, ஒரு என்வலப்புக்குள்ள இந்த பையனுக்கு 40 ரூபாய் பணத்தை வச்சு அவனுடைய வீட்டு இலக்கத்தை போட்டு அவன் கையிலேயே கொண்டு போய், இந்தாப்பா உனக்கு கடிதம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கொடுக்கிறாரு. அதை வாங்கி பார்த்ததும் அவனுக்கு சந்தோஷம். ஏன்னா அந்த கடிதம் கடவுள்கிட்ட இருந்து வந்திருக்குது. அப்போ இவன் என்ன பண்றான், ஓடி போய் வீட்டுக்குள்ள ஓடி போய் அந்த கடிதத்தை பிரிச்சு பார்க்கிறான். உள்ள வெறும் 40 ரூபாய் தான் இருந்துச்சு. அதை பார்த்ததும் அவனுக்கு கோபம். என்ன பண்றான், மறு கடிதம் எழுதுறான். கடவுளுக்கு மறு கடிதம் எழுதுறான். கடவுளே, நீங்க என்னுடைய வேண்டுதலை கேட்டு எனக்கு 50 ரூபாய் தான் நீங்க அனுப்பி வச்சிருப்பீங்க. ஆனா இடையில இந்த தபால்காரன் இருக்கிறானே, ரொம்ப பொல்லாதவன், என்னுடைய கடிதத்தை உடைச்சு அதுல இருந்து 10 ரூபாயை திருடிட்டான் கடவுளே அப்படின்னு எழுதி போஸ்ட் செய்தானாம். அன்பின் உள்ளங்களை, நாம நிறைவடையாத வரைக்கும் கடவுள் எவ்வளவு கொடுத்தாலும் நாம திருப்தி அடைய போவது கிடையாது. இன்னைக்கு பாருங்க, மத்தேயு நற்செய்தி 17வது அதிகாரத்துல நிறைவடையும்படியாக ஆண்டவராகிய கடவுள் எத்தனையோ பேரை இந்த பூமிக்கு அனுப்பி வைத்தார். அதுல ஒருவர் தான் எலியா. எலியா தீர்க்கதரிசி இந்த உலகத்திற்குள் வந்தது உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் கடவுளுக்காக, திருப்பிக் கொள்வதற்கு. ஆனா ஜனங்கள் என்ன பண்ணாங்க? அவருடைய பேச்சை கேட்டாங்களா? மதிச்சாங்களா? கிடையாது. மாறாக இப்பொழுது புதிய ஏற்பாட்டுல சில பேர் வந்து இயேசு கிட்ட கேட்கிறாங்க, அம்மா எலியா மீண்டும் வர வேண்டுமாமே, அப்படி வந்துதான் இந்த உலகத்திற்கு விடுதலையை கொடுக்க வேண்டுமாமே அப்படின்னு. உடனே இயேசு என்ன தெரியுமா சொன்னாரு? எலியா வந்தாரு. அவர் வந்த வேளையில அங்க இருந்தவங்க எல்லாம் செவி கொடுத்து இருந்திருந்தால், அவருடைய பேச்சுக்கு செவி கொடுத்து இருந்திருந்தால் இன்னைக்கு உலகம் மாறி போயிருக்கும், இந்த உலகம் ஆசிரோடு இருந்திருக்கும். ஆனா அன்னைக்கு இருந்தவங்க என்ன பண்ணாங்க? எலியாவை மதிக்கல, அவருக்கு என்னெல்லாம் தீங்கு செய்ய முடியுமோ அத்தனையும் பண்ணிட்டாங்க. சரி, அதைத்தான் விடுவோமே, இப்போ நான் வந்து இருக்கிறேன் இந்த உலகம் நிறைவடையும்படியாக, ஆனா என்னுடைய பேச்சையும் யாருமே கேட்கிறீங்க இல்லையே. கடவுள் கொடுப்பார் தான், நீங்க கேட்டதுமே கொடுப்பார் தான். ஆனா அவர் கொடுக்கிற பொழுது அதை பெற்றுக்கொள்வதற்கு ஏற்றபடி உங்க மனநிலை இருக்கணும் இல்லையா? நீங்க எப்போ பார்த்தாலும் குறை சொல்லிக்கிட்டே இருந்தா, என்னுடைய உடம்புல எப்ப பார்த்தாலும் வியாதி, ஏனாண்டவரே, என்கிட்ட எப்ப பார்த்தாலும் கடன் பிரச்சனை, ஏனாண்டவரே இந்த நிலை, என்னுடைய பசங்க சொல் பேச்சு கேட்கிறாங்க இல்லையே, ஏன் ஆண்டவரே இப்படி, நான் பூசைக்கு போறேன், ஜபம் எல்லாம் ஜபிக்கிறேன், என் குடும்பத்துல மட்டும்தான் தொல்லை, எதனால ஆண்டவரே அப்படின்னு சொல்லி குறைகளை மாத்திரம் நாம பார்த்து கொண்டு இருப்போமாக இருந்தால் நம்ம வாழ்க்கையில எப்படி ஆண்டவர் தரக்கூடிய ஆசீர்வாதங்களை நாம நிறைவாக ஏற்றுக்கொள்ளக்கூடும்? அன்பின் உள்ளங்களே, வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகள் சிறிய கல்லை போன்றது. அதை நம்முடைய கண்ணுக்கு அருகில வைத்து பார்த்தால் அது பெரிதாக தெரியும். அதையே தூரமாக வைத்து பார்த்தால் அது ஒண்ணுமே இல்லாமல் காணாமல் போய்விடும். வாழ்க்கையில் பிரச்சனையை அல்ல, கடவுளை பெரிதாக வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி பெரிதாக வைப்பீர்களாக இருந்தால் சின்ன சின்ன காரியங்கள் கூட உங்களுக்கு ஆசிரின் காரியங்களாகத்தான் தென்படும். அப்படி ஆசிரின் காரியங்களாக தென்படுகின்ற பட்சத்தில் நீங்க ஆண்டவரை நோக்கி நன்றிகளை ஏறெடுப்பீர்கள். அப்படி நன்றிகளை ஏறெடுக்க ஆரம்பித்து விட்டால் இன்னைக்கு இருக்கும் நிலையிலும் பார்க்க உங்களது வாழ்க்கை ஆசிரை கண்டு கொண்டு சிகரங்களை உயரங்களாக தொட்டு மகிழும். அமேன்.